கோவை மாவட்ட ஏஐடியுசி அமைப்பு சாரா பொது தொழிலாளர் சங்க கிழக்கு மண்டல பொதுச் செயலாளர் மூர்த்தி தலைமையில் தீரன் சின்னமலை நினைவு தின விழா. தீரன் சின்னமலை 220வது நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் அமைக்கப்பட்டுள்ள தீரன் சின்னமலை திருவுருவப் படத்திற்கு கோவை மாவட்ட ஏஐடியுசி அமைப்பு சாரா பொது தொழிலாளர் சங்க கிழக்கு மண்டல பொதுச் செயலாளர் மூர்த்தி மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மூர்த்தி கூறியதாவது: இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக போராடிய வீரர்களின் தியாகங்களை நாடே போற்ற வேண்டும். ஆனால் இன்றைய காலநிலையில் அனைத்து விடுதலை போராட்ட வீரர்களை ஒரு சிலர் அவர்களின் கட்சி ரீதியாக பார்ப்பதுடன் கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலை முற்றிலும் மாற வேண்டும். தியாக தலைவர்களின் தியாகங்களை மட்டும் இந்திய மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். விடுதலை போராட்ட தியாகிகளை ஜாதி தலைவர்களாகவும் கட்சி தலைவராகவும் பார்க்கும் நிலை முற்றிலும் அகற்றப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்க அமைப்பான ஏஐடியுசியினுடைய கிழக்கு மண்டல பொதுச் செயலாளர். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல் சுதந்திர போராட்ட மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுடைய நினைவு நாள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காந்தி ஜெயந்தி மற்றும் சுதந்திர தினம் போன்றே இந்த விழாவை நாம் கொண்டாட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் தலைவர்கள் எல்லாம் ஜாதிக்குள் அடங்கிவிட்டார்கள். தீரன் சின்னமலை அவர்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற நிலை மாற வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றால் ஒரு சமூகம் அவரை கொண்டாடுகிறது. அதே போல வஉசி அவர்களை ஒரு சமூகம் கொண்டாடுகிறது. அதே போல சுதந்திர போராட்ட தியாகி கக்கன் அவர்களை ஒரு சமூகம் கொண்டாடுகிறது. பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவர்களை கொண்டாடுகிறது. இந்த நிலை மாற வேண்டும். வஉசி அவர்கள் தன் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு இதே நமது கோவை சிறையிலே மிக கொடூரமான தண்டிக்கப்பட்டு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றார். அந்த தலைவரையும் கூட ஒரு சமூகத்துக்குள் அடைத்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய தவறான ஒரு செயலாகும். இதையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதே போல கக்கன்ஜி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சோசியலிசவாதி. அவரும் கூட ஒரு ஜாதிக்குள் அடைக்கப்படுகிறார். இதே சுதந்திர போராட்ட மாவீரன் தீரன் சின்னமலை அவருடைய படைத்தளபதியாக இருந்தவர் பொல்லான் என்ற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவரைத்தான் அவர் தளபதியாக வைத்திருந்தார். ஆகவே வருகின்ற காலங்களில் தமிழகத்தில் எண்ணற்ற தலைவர்கள் வஉசி, காமராஜர், ஜீவானந்தம், ராமமூர்த்தி, பார்வதி கிருஷ்ணன், NS Krishnan, ஆர் நல்லக்கண்ணு இப்பொழுதும் 101 வயதில் சென்னையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இரட்டை ஆயுள் தண்டனை கைதியாக சிறையிலே தன் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட ஆர் நல்லக்கண்ணு அவர்கள் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தலைவர்களையெல்லாம் நாம் ஜாதிக்குள் அடக்காமல் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியைத்தான் நாம் வணங்க வேண்டும். ஆகவே நான் சார்ந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஏஐடியுசியும் இன்றைக்கு தீரன் சின்னமலை ஐயா அவர்களுடைய நினைவு நாளில் சபதமேற்போம். இந்தியாவில் ஜாதி மதமற்ற சமுதாயத்தை படைப்போம். இளைஞர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.